கைஸ், நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு போண்டா பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். 2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். மாவு இருக்கட்டும். ஒரு கப்பு தயிர் எடுத்துக்க போகிறோம் தனியாக. தயிர் இந்த மாதிரி நல்லா அடித்தாச்சு. இது கூட உப்பு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கை சோடா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 மிளகு, இஞ்சி, ஜீரகம், கருவேப்பிலை வச்சுருக்கோம். இதெல்லாமே இது கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மாவு எடுத்து வச்சுக்கிட்டு ஊற்றிக்கலாம். இதை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம் மாவை. இன்னும் கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா வடை மாவு பதத்துக்கு வந்துச்சு. இப்போ இது உருண்டையாக உருட்டி நம்ம போண்டா போட்டுற போகிறோம். இந்த அளவுக்கு இருக்கணும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா காஞ்சிகிட்ருக்கு. நம்ம அப்படியே போட்டுடலாம். அதை தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சுங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். போதும், திருப்பி விட்டலாம். பார்த்தீங்கன்னா போண்டா ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா சின்ன போண்டாவும் போட்டோம், அதுவும் சூப்பராக வந்துச்சு. நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் போண்டா ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.